ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 3. உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள், ஏனென்றால் வேறு யாவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. இதன் பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து என்ன செய்யறோமோ அதுக்கு நம்மளா தான் எல்லாமே பொறுப்பு. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அதை நம்மளே செய்யணும். அடுத்தவங்களை வந்து அதில் நம்ம வந்து இன்வால்வ் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க கிட்ட நம்ம ஒரு வேலையை செய்ய சொல்லக்கூடாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நம்மளே முழு மனதோட செஞ்சோன்னா அது கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட சொல்கிறாரு. இதில் இன்னொரு விஷயமும் என்ன அப்படிங்கிறதுனா, உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. அடுத்தவங்களால வந்து நம்ம என்ன திங்க் பண்ணுறோம், நம்ம என்ன இது பண்ணுறோம், நம்ம மனநிலை எப்படி இருக்குங்கிறத அடுத்தவங்களால திங்க் பண்ண முடியாது. எல்லாமே வந்து அது நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம்னா நம்ம வந்து செஞ்சோன்னா தான் அதுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது இந்த விஷயம் மூலிமா பாபா சொல்லிக்கிறாரு. நாளைக்கு வேற ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. டெய்லி இதே மாதிரி உங்களுக்கு ஒன்று அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.